தமிழ் ஒருவன் வாங்க. வாங்க. எந்த ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் அத்தை. ஹாய், எப்படி இருக்க? பொண்ணா? முதல் லைக் டன் அத்தை. ஓகே ஓகே பொண்ணு. பொண்ணு தானே, ரம்யா இல்லை பொண்ணு. என்ன பொண்ணு, உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காப்லையா? நல்லா இருக்கேன் அத்தை. ம் சரி சரி பொண்ணு. என்ன ரொம்ப நாள் வரவே இல்லை. நானும் Live போடல பொண்ணு. நானும் வே இங்கே வந்தது நல்லா Live போடல. ம் சரி, நான் இப்போ ஒரு பத்து நிமிஷம் போடுவோன்னு போட்டேன்.
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? இன்னும் இல்லை இத்தை. அப்படியா? சரி சரி. சாப்பிடலையா? சரி பொண்ணு. ரம்யா எல்லாரும் எப்படி இருக்காப்ல? எல்லாரும் நல்லா இருக்காப்லையா? நல்லா மத்த. ஓ சரி சரி பொண்ணு. ஹாய் ரவியா. ஹாய்ப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேட் கமாண்டு போட வேண்டாம். ம் ம் என்னப்பா போட்டிருக்காப்ல பேட் கமாண்டு? வரேன். பேட் கமாண்டா பொண்ணு? அது திருந்தாத ஜென்மங்கள் போட்டு தொலையும். அதனால் நம்ம டிலைட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். என்ன பண்ண? ம். என்ன பண்ணிட்டு இருக்க? பீடி ஸ்துதியா என்ன பண்ணுத? புதன்கிழமை ஆலங்குளம் வருவேன். புதன்கிழமை எப்போ வரேன்னு தெரில. புதன்கிழமை ஆலங்குளம் வருவேன் பொண்ணு. இனிய இரவு வணக்கம் அக்கா. பாலக்காடு வாங்க. எப்படி இருக்கீங்க பாலக்காடு? நல்லா இருக்கீங்களா? ஹாய்ப்பா வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம். பாலக்காடு அக்கா. ம், பாலக்காடு தான் பாலக்காடுன்னே. ஞாபகம் இருக்கு வித பாலக்காடுன்னே. ஊர்ல நோம்புங்களா? இல்லைங்க, கரெக்டா சொல்றீங்க. ஆமா, நோம்பு இல்லப்பா, அன்னைக்கு பிரதோஷமா. பக்கத்துல சிவன் கோயில் இருக்கு, அங்க மேல அடிக்காங்க. சனி பிரதோஷம். ஏ தமிழே அரை குறைப்பா, இதில் வேற இங்கிலீஷில் போட்டாங்க, இங்கிலீஷு தெரியல. ம், ஓகே, தமிழில் போடுங்க சரியா? ரெண்டு நாள் Live வரலக்கா. ஆமாம், நானே ஃப்ரீயாக இருக்கேன்னு வந்தேன். இனி ஊருக்கு வந்துட்டோம்னா Live வருவேன்ப்பா. ஒரு வாரம் இனி ஊரில் தான். திங்கக்கிழமை ஊருக்கு கிளம்புதேன். நன்றி நன்றி, கும்பிட்டுருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. திங்கக்கிழமை ஊருக்கு போவேன்ப்பா. அங்கே தான் டெய்லி Live போடுவேன். மதியம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடத்தை? ஆ சாப்பாடாக போனேன், சாம்பார் தான் போனேன். சாம்பார் ரசம். ஹாய்ப்பா.
கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைலண்ட் வாட்ச் வேண்டாமே. இப்போ நீங்கள் ஆலங்குளத்தில் இல்லையா? இப்போ சேலமாக்கா? ஆமாம்மா, சேலம். சேலம் பக்கம் ஆத்தூர். இல்லை பொண்ணு, நான் வேலைக்கு வந்திருக்கேன் பொண்ணு. திங்கக்கிழமை ஊருக்கு கிளம்புறேன். திங்கக்கிழமை ஊருக்கு கிளம்பி வியாழக்கிழமை பிறந்த நாள், திருச்செந்தூர் போகிறோம். திருச்செந்தூர் போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும். செல்வராணியில் வந்து புதன்கிழமை ஒரு சேரீ எடுக்கணும். அண்ணா வாங்க வாங்க. அம்மா நலமா? நலம் நலம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு பின்னாடி இன்னைக்கு சந்திக்கிறோம். அப்படியா? வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, லைக் தட்டி விட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நாலாவது லைக் தட்டிட்டீங்களா? ரொம்ப ஹாப்பிங்க. Videos பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க. ஆமாம். மச்சி யாருப்பா மச்சி? எனக்கு தெரியலையே. சொல்லுங்கண்ணா. நலமா? நலமண்ணா. என்ன சாப்பாடு? சாம்பார் சாப்பாடு தான்ப்பா. அனைவரும் லைக் போடுங்க. சரி சரி. ஆரம்ப காலத்தில் உங்கள் Live வந்தேன், மறந்துட்டீங்களா? மறந்துட்டேன், ஞாபகம் இல்லையே. ஞாபகம் இல்லைப்பா. இப்போ ஒரு செலிப்ரிட்டி ஆயிட்டீங்க, அதனால் என்ன மறந்துட்டீங்க? ஐயோ இல்லைப்பா, நான் செலிப்ரிட்டிலாம் இல்லைப்பா. சரியா? நான் நார்மல் தான், உங்களை மாதிரி ஒரு நார்மலான ஆள். சரியா? அந்த மாதிரி ஒரு திமிர்த்தனம் எனக்கு சத்தியமாக கிடையாது தங்கம். சரியா?
அந்த மாதிரி சத்தியமாக அந்த மாதிரி யார்கிட்டையும் அந்த மாதிரி கிடையாது. ஊருக்கு வந்தாச்சா அண்ணா? திங்கக்கிழமை வரேண்ணா. தமிழிசை அக்கா வணக்கம் வணக்கம். வாங்கண்ணா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஊருக்கு திங்கக்கிழமை கிளம்புதேண்ணா. திங்கக்கிழமை கிளம்பி. வாழ்க வளமுடன். ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு. சரியா, வாங்க, Videos பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது, சரி ஒரு பத்து நிமிஷம் போடுவோம் அப்படின்ட்டு வந்தேன். இப்போ கூப்பிட்டோன்னே உள்ளே போயிடுவேன். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். பார்த்தாலே தெரியல. ம், நான் நல்லா தான்ப்பா இருக்கேன். கடவுள் எனக்கு ஒரு கரம் வைக்கல, ஹாப்பியாக போயிட்டுருக்கு. இப்போ எந்த ஊரில் இருக்கீங்க? சேலத்துலப்பா. சேலம். நம்ம ஊரில் மழை எல்லாமே இல்லையா? தெரியல. நான் அங்கே வந்து சேலத்தில் நேற்று மழை கொஞ்சம், ஊரில் மழையா என்னன்னு தெரில. தென்காசியில் கோவில் திருவிழாவா? இல்லை, கோவில் திருவிழா இல்லைப்பா. நான் வேலைக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு பிரதோஷம், பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது. அங்கே மேலே சாமி கும்பிடுதாங்க, மேலே அடிக்காங்க. ஆமாப்பா, வியாழக்கிழமை Live ஒரு மணி நேரம் போடணும்னு நினச்சிருக்கேன். ஆமாம், என்னோடய பிறந்த நாளான்னு ஒரு Live. வேலையெல்லாம் ஜாயின் ஓகேங்களா? எப்படி இருக்கு வேலையெல்லாம்? எப்படி போ ம் நல்லா போயிட்டுருக்குண்ணா. கஷ்டமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். சரியா? அதனால் கஷ்டம் இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ என்ன வேலை? ம், ஹோம் நர்ஸ் தான்.
வேற என்ன சொல்லுங்க? இன்னொரு பத்து நிமிஷம் தான்ப்பா Live வரும். கமெண்ட் பண்ணுங்க. வரேன், அப்படியே Live ல இருங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன முடிஞ்சிட்டா?
இந்த கட்டி மறைச்சிட்டு
அங்க ஏதாவது சணல் கேக்குதா? அங்க பாரு, நம்ம இதுல போர்ட்டிகோல ஒரு பச்சை கலர்ல ஒண்ணு ஒயர் பெருசா இருக்கும். அங்க தொங்குது பாரு, எடுத்துட்டு வா. இந்த ட்ரம்முக்கு பக்கத்துல
கயிறு கட்டையா?
பச்சை கலர் நாடா.
அதான் சொல்லியிருந்தானே.
ஆ.
தேங்காயே இவ்வளோதானே?
ம்.
தேங்காய் உடச்சி
அவ்வளோதான்.
எனக்கு ரெண்டு மூணு கல்யாணம் சொல்ல
ஏது கல்யாணம்?
அந்த தேதி இல்லாமல்.
இப்ப அமாவாசை வரைக்கும் எதுவும் பண்ண மாட்டான். அமாவாசை முடிஞ்சாதான் வளர்பிறையில தான் பண்ணுவாரு எல்லாம் எல்லாம்.
கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு பத்து நிமிஷம் தான். உங்களை பார்த்து தேவையில்லாத கமெண்ட் போட்டு நான் பிளாக்ல போ. ராத்திரி என்ன சாப்பாடாக்கா? தோசை தான், பாலக்காடு தோசை தோசை தோசை. ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களா? இருக்கீங்க போல. ஆமாம். என்னப்பா சேலத்தில் யார்?